ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடுத்தடுத்து நிகழக்கூடிய மிகப்பெரிய கிரக மாற்றங்களானது மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையிலையுமே நிறைய மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்னே சொல்லணும். ஏன்னா இது நாள் வரைக்கும் மகர ராசிக்காரங்க படாத பாடு வந்து பட்டாச்சு. ஸோ இனி உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் வந்து கிடைக்குமா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு நேரம் தான். ஏன்னா இந்த அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதிக்கு அப்புறமாவே நிறைய வகையில் உங்களுக்கு மாற்றங்களானது நிகழப்போகுது. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததாக தான் இருக்க போகுதுங்க. ஸோ அதை பற்றி தான் தெளிவாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கூடவே ஆன்மீக ரீதியாக நீங்கள் என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யலாம், எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன, இதை பற்றி எல்லாமே முழுமையாக இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மாற்றம் எப்போ நிகழுது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஏற்படக்கூடிய கிரக மாற்றத்தின் பொழுது தான். ஸோ எந்த கிரகம் எப்போ மாறுது அப்படின்னு கண்டிப்பாக யாருக்கும் வந்து தெரியாது. அதை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற விதத்தில் தான் இந்த ஜோதிடமானது வரவேற்கப்பட்டது. ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு நல்ல வழிகாட்டி. இதை ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியாக மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே போதும், நிறைய விஷயங்கள் நம்மளால் சாதிக்க முடியும். அதுக்காக ஜோதிடம் மட்டும்தான் எல்லாம் அப்படின்னு தீர்மானிக்க கூடவே கூடாது. ஏன்னா நவ கிரகங்களுடைய செயல்பாடுகள் தான் உங்களுடைய வாழ்க்கையை வந்து மாற்றி கொடுக்குது. ஒரு சிலருக்கு திடீர்னு அதிர்ஷ்டம் கிடைக்குது, திடீர்னு பணம் கிடைக்குது, திடீர்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் இழந்துட்டு கடனாளியாக ஆயிடுறாங்க. ஸோ இது எல்லாமே என்ன காரணம் அப்படின்னா அவங்களுடைய கண்டிப்பாக கிரகநிலைகள் தான். எந்த இடத்துல எந்த நேரத்தில் எந்த கிரகம் மாறுது, அவங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க செய்கிறாங்க, என்ன முயற்சிகள் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்தும் அவங்க செய்திருக்கக்கூடிய பாவ புண்ணியங்களை பொறுத்தும் தான் அவங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களானது ஏற்படுதுன்னு சொல்லலாம். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க சனி பகவான ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடியவங்க. இப்போது சனி பகவானுடைய ஆதிக்கமானது இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நீங்கள் வந்து நல்ல பலன்களை பெற போகிறீங்க, என்னெல்லாம் உங்களுக்கு நல்லது நடக்கும், எதெல்லாம் வந்து உங்களுக்கு தப்பு அப்படின்றத பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு சிலர் யோசிக்கலாம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு. கண்டிப்பாக இதெல்லாம் தெரிஞ்சுக்கும் பொழுது நிறைய விஷயங்களில், அதாவது நிறைய பிரச்சனைகளை நீங்கள் வந்து தீர்க்க முடியும், முன்னெச்சரிக்கையாக இருக்க முடியும். இதே உங்களுக்கு நல்லது நடக்க போகுது அப்படின்றதுனால அதுக்காக நீங்கள் தயாராகிக்கலாம். ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்களோட இந்த பதிவானது இருக்க போகுது. அதனால் வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. மகர ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பணவரவு ரொம்ப ரொம்ப திருப்தி தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். பணத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இது வரைக்கும் நீங்கள் பணத்துக்காக பிரச்சனைகள் எதுவும் பார்த்துருக்கீங்க அப்படின்னா கூட அது முற்றிலுமாக வந்து மாறிடும். ஸோ இவ்வளோ நாளாக இல்லாத அந்த மாற்றத்தை நீங்கள் இப்போ வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க.
நிறைய காரியங்கள் உங்களுக்கு வெற்றிகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. அதனால் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே இவ்வளோ நல்லா பயந்துக்கிட்டு செய்யாமலாம் இருந்திருப்பீங்க இல்லையா, அதெல்லாம் அந்த கவலையை விட்டுட்டு இனி வந்து நீங்கள் வந்து செய்ய ஆரம்பிக்கலாம். நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். அதே போல தான் உங்களுடைய குடும்பத்திலையும் வசதி வாய்ப்புகள் அப்படிங்கிறது பெருக ஆரம்பிக்கும். வசதி வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு கூட ஏதாவது ஒரு வகையில் ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஸோ உங்க நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய நிலையிலிருந்து ஏதாவது ஒரு படியாவது உங்களுக்கு முன்னேற்றம் வந்து கண்டிப்பாக வந்து தெரியும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். அதுக்காக எடுத்த உடனே நாங்கள் வந்து கோடீஸ்வரனாக ஆகிட முடியுமா அப்படின்லாம் நீங்கள் வந்து யோசிக்கக்கூடாது. ஸோ நிலைகள் மாறுறதை நம்மளால் வந்து உணர முடியும். ஏதாவது ஒரு வகையில் தட்டுப்பாடோடு இருக்கும், அது பார்த்திங்கன்னா இப்போ நிவர்த்தியாகும், சரளமாக வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். இல்லை வேலை இல்லாதவங்களுக்கும் ஏதாவது ஒரு வகையில் வேலை கிடைக்கும். படிக்க முடியாத தவிக்கக்கூடியவர்களுக்கு அதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். ஸோ இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கிடைச்சா கூட சந்தோஷம் தானே, அந்த மாதிரியான வாய்ப்புகள் எல்லாமே வந்து கிடைக்கும். இதில் வந்து பெரிய அளவில் கிடைக்கிறதும் சின்ன அளவில் கிடைக்கிறதுமே அவங்களுடைய முயற்சிகளை பொறுத்து இருக்குது. ஸோ நான் பெரிய விஷயத்துக்காக தான் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன், அது அமையுமா அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய முயற்சி சரியானதாக இருக்குது, உங்களுடைய நோக்கம் சரியானதாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது கிடைக்கும். இதே எனக்கு வந்து இந்த லெவல் இருந்தால் போதும்பா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்களோ அதுக்கான முயற்சிகளை நீங்கள் கண்டிப்பாக எடுங்க, அது வந்து வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய வீட்டில் இது வரைக்கும் நீங்கள் இழந்த மகிழ்ச்சி, நிம்மதி எல்லாமே இப்போ வந்து திரும்ப கிடைக்கும். அதுவும் குறிப்பாக பெண்களால் நிறைய நன்மைகள் வந்து ஏற்பட போகுது. ஸோ மகர ராசியை உடையவங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் மூலியமாக நிறைய மாற்றங்கள் உருவாகும். புதுசாக ஆடை வாங்குறது, ஆபரணங்கள் வாங்குறது, இதெல்லாம் அவங்களுடைய ஆசைக்காக வந்து நடக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அதுவும் குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய அந்யோன்யம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ குடும்பம், அதாவது ஒரு குடும்பம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சிறப்பாக வந்து போகணும் அப்படின்னா கண்டிப்பாக கணவன் மனைவியினுடைய அந்யோன்யம் சிறப்பாக இருக்கணும். கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் ஒருமித்த கருத்தோடு வந்து இருக்கணும். அப்படி இல்லைன்னா யாராவது ஒருத்தராவது விட்டு கொடுத்து போகணும். இந்த விஷயங்களில் ஏதாவது ஒன்று நடந்தால் கூட போதும், அந்த குடும்பத்தில் கண்டிப்பாக பிரச்சனை அப்படின்றது இருக்கவே இருக்காது. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சகோதரர் வகைகளில் நிறைய பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படும். இவங்களுக்குள்ள உங்களுக்கு பிரச்சனைகள் வந்தாலுமே கூட இது எதுவுமே உங்களை பெருசாக வந்து பாதிப்படைய செய்யாது. ஸோ அதனால் நீங்கள் கவலைப்பட வேணாம். பிரச்சனைகள் அப்படின்றது நிகழும், அதை நீங்கள் சமாளிச்சிடுவீங்க. உறவினர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க மூலியமாக எப்போதும் வந்து பிரச்சனை தானே நடந்துட்டு இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்களுக்கு அந்த பிரச்சனை அப்படின்றது மாறி நிறைய நன்மைகள் வந்து நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை வந்து கொடுக்கும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை வந்து தீர்க்கறதுக்கான வழியும் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். பெரும்பாலும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே சிறப்பானதாக தான் இருக்கும். குடும்பத்தினுடைய தேவைகள் அப்படின்றது என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதை முழுசாக உங்களால் நிறைவேற்ற முடியல அப்படின்னாலுமே கூட இப்போது ஒன்று ஒன்றா வந்து சரி செய்வீங்க. ஒவ்வொரு விஷயங்களாக வந்து செய்து கொடுக்க முடியும். ஒவ்வொரு தேவைகளாக வந்து பூர்த்தி பண்ணுவீங்க. ஒவ்வொருத்தங்களுக்கும் இருக்கக்கூடிய தேவைகளும் பூர்த்தி பண்ண முடியும். அந்த மாதிரி நிறைய வாய்ப்புகள் மகர ராசி நேயர்களுக்கு இப்போ வந்து கிடைக்கும். அது இந்த காலகட்டங்களில் தந்தை வழியில் நீங்கள் என்ன விஷயத்தை எதிர்பார்க்குறீங்களோ அது அப்படியே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். உங்கள் அப்பா வழியில் இருக்கக்கூடிய சொத்து வேணுமா, இல்லை அப்பாவுடைய உதவி வேணுமா, இல்லை அப்பாவுடைய அன்பு வேணுமா, அரவணைப்பு வேணுமா, இப்படி நீங்கள் என்ன வேணால் நினைக்கலாம். ஸோ தந்தை வழி மூலமாக உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். தந்தை வழி உறவுகள் மூலமாக நீங்கள் எதுவும் நடக்கணும்னு அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூட கண்டிப்பாக அதுக்கும் சாத்தியங்கள் நிறையவே இருக்குது. ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்லது செய்கிற மாதிரியே தான் இருக்குது. இது எல்லாத்துக்குமே என்ன காரணமாக இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள் தாங்க. ஸோ சுக்கிரன் வேற மாறி இருக்காரு, செவ்வாய் மாறி இருக்காங்க, இதோட பார்த்தீங்கன்னா சூரியன், இது மாதிரி எக்கச்சக்கமான கிரகங்களுடைய மாற்றங்கள் இந்த டைமில் இருக்குது. ஸோ சனியன் வேற உங்களுக்கு வக்ர இயக்கத்தில் இருந்தாலுமே குரு வேற அதிசார பயிற்சி எடுத்திருக்கிறாரு. இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்குமே இருக்கக்கூடிய தனித்துவமான தன்மைகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் இருக்கும். அந்தந்த கிரகம் அதற்குரிய பலன்களை கொடுக்கும் பொழுது அது உங்களுக்கு வந்து ரொம்ப சாதகமாகவே வந்து அமைஞ்சிருக்கு. மகர ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் அரசாங்க ரீதியாக உங்களுக்கு என்ன காரியங்கள்லாம் நடக்கணும், என்னெல்லாம் வந்து தடைப்பட்டு இருக்கு, எதெல்லாம் வந்து சிறப்பாக நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்களோ அதெல்லாம் இப்போ வந்து நடக்கும். அதனால அரசாங்க ரீதியாக நீங்கள் எதை வேணால் செய்ய முடியும். அதனால இதெல்லாம் நடக்குமா, செய்யலாமா, வேணாமா அப்படின்ற சந்தேகத்தெல்லாம் விட்டுடுங்க. துணிஞ்சு வந்து செய்யுங்க, எல்லாமே நல்லபடியாக முடியும். நீங்கள் நல்லதே நினச்சி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுவும் உங்களுக்கு நல்லபடியாக முடியும். இந்த காலகட்டங்களில் மகர ராசி நேயர்களுக்கு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா பூர்வீக சொத்து பிரச்சனையில் மட்டும் கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்கோங்க. எடுத்த உடனே அடிதடிக்கு போகிறதோ, அடால்தடியாக பேசுகிறதோ, இல்லை கோபப்படுறதோ இது எல்லாமே வந்து நியாயமே இல்லை. இதெல்லாம் ஒரு வேளை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கும் பிரச்சனைகள் வந்து வந்துடும். ஸோ பொறுமையை வந்து கடைப்பிடிக்க பாருங்கள். எல்லாமே வந்து நல்லதுக்கு தான் அப்படின்ற மாதிரி ஓரளவுக்கு நீங்கள் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து ஃபேவராக முடியும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு திருமணம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்கும். இது வந்து எட்டாக்கனி அப்படின்ற மாதிரி தான். நிறைய வாய்ப்புகள், நிறைய சொத்து சுகங்கள் இருந்தாலுமே கூட இந்த திருமணம் மட்டும் வந்து நடந்திருக்கவே நடந்திருக்காது. இந்த திருமண தடை அப்படின்றது அவங்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இனிமே கூட ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இவ்வளோ வயசாகியுமே கூட திருமணம் அப்படின்றது நடக்காமல் இருக்குது. இது எல்லாத்துக்குமே காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கும் ஒரு அமைப்பு வரணும். ஸோ இப்போ குரு அதிசார பயிற்சியை எடுத்திருக்காரு அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் ஒரு முறை பாருங்கள். குரு பலன் நல்லா இருக்குது அப்படின்ற பட்சத்தில் தடைப்பட்ட திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குது. ஸோ அதனால் உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கும் பொழுது அந்த சுப நிகழ்வுகளில் ஒன்றாக உங்களுடைய திருமணமும் இருக்கலாம். ஸோ அதனால் இந்த டைமில் உங்களுடைய ஜாதகத்தை வந்து முழுமையாக பாருங்கள். அடிக்கடி குடும்பத்தோடு நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வந்து உங்களுடைய பிரார்த்தனைகளை நீங்கள் நிறைவேற்றிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து கிடைக்கும். ஸோ வெளியூர் பயணங்கள் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா மட்டும் உங்களுடைய பொருட்களை மட்டும் தயவு செஞ்சு பத்திரமா எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா களவு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை நீங்கள் வீட்டிலே வச்சுட்டு போகிறீங்க அப்படின்னா கூட சேஃபாக வச்சுட்டு போங்க. அது வீட்டில் இருந்தாலுமே கூட காணாமல் போகலாம்.
இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஏற்கனவே நீங்கள் ஏதாவது ஒரு பொருளை தொலைச்சிருக்கீங்க அப்படின்னா அது இப்போ உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். ஸோ எங்கேயாவது வந்து வீட்டில் தான் கிடக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க பார்த்தீங்களா, அதை தேடினீங்கன்னா இப்போ கிடைக்கும். தந்தை வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கு நிறைய சுப நிகழ்ச்சிகளானது நடக்கும். அலுவலகம் போய் வேலை பார்க்கக்கூடியவர்கள் எல்லாருமே ரொம்ப உற்சாகமாக வந்து செயல்படுவீங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் கருத்துக்களை எல்லாருமே வந்து உங்களுடைய ஆஃபீஸில் மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து ஏற்றுப்பாங்க. நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படின்றத கன்சிடர் பண்ணுவாங்க. ஒரு சில மேலதிகாரிகளுடைய ஆதரவும் உங்களுக்கு இப்போ வந்து கிடைக்கும். அதன் மூலமாக பதவி உயர்வும் கிடைக்கலாம், ஊதிய உயர்வும் கிடைக்கலாம். ஸோ இதற்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இல்லை நான் தொழில் தான் செய்துட்ருக்கேன், வியாபாரம் தான் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்றவங்களாம் நல்ல ஒரு லாபத்தை பார்ப்பீங்க, பயப்பட வேண்டாம். சக போட்டியாளர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களும் வந்து உங்களுக்கு எப்போதுமே வந்து மறைமுகமாக எதிர்ப்புகளை கொடுத்துட்டே இருந்தாலுமே கூட அது எல்லாத்தையும் உங்களால் வந்து சரி கட்ட முடியும். இந்த காலகட்டங்களில் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய மகர ராசியுடைய பெண்கள் எப்படி இருப்பீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே உங்களுடைய கருத்துக்களை வந்து ஏற்றுப்பாங்க. உறவினர்களும் உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருப்பாங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களாலையும் உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். இதே வேலைக்கு போகக்கூடிய பெண்களுக்கும் அப்படி தான் எதிர்பார்த்த சலுகைகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இது வரைக்குமே என்ன விஷயங்களானது உங்களுக்கு அடுத்தடுத்து நிகழப்போகுது அப்படின்றத நீங்கள் பார்த்துருப்பீங்க. வகையில் இந்த பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு இனிமையாக இருக்கிறதுக்கு மறக்காமல் பிரதோஷ நாளில் சிவபெருமானுக்கு வில்வத்தால் அர்ச்சனை நீங்கள் செய்து வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. இல்லைனா சனிக்கிழமைகளில் பெருமாளுக்கு துளசி மாலை வந்து நீங்கள் சாற்றி வழிபாடுகள் செய்யுங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களில் உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கும் நீங்கள் அதை செய்துக்கலாம். செய்யறதுனால நிறைய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். மாற்றம் நிச்சயமாக இருக்குது. ஸோ மாற்றத்தை நோக்கி நகரக்கூடிய ஒவ்வொரு மகர ராசினியர்களும் இந்த எளிமையான பரிகாரத்தை செய்து பயன்பெறுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இது மாதிரியான ஆன்மீக ரீதியான பரிகாரங்களை செய்யும் பொழுது நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். இந்த வீடியோ பதிவு போல இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.